ஹாய் ஹலோ வணக்கம் தமிழ் நண்பர்களே, welcome to யாழ் three sixty degree. Ayudha Pooja, Saraswathi Pooja மற்றும் Vijayadashami வருஷ வருஷம் கொண்டாடுறோம். ஆனால் அதனுடைய காரணம் என்னன்னு நமக்கு தெரியுமா? ஏன் கொண்டாடுறோம்? அதனோட புராண கால பின்னணி என்ன? இதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவராத்திரி பண்டிகையின் முக்கிய நாளாக கொண்டாடப்படுவது ஆயுத பூஜை. நவராத்திரியின் ஒன்பது நாட்கள் கொண்டாட்டத்தின் இறுதி நாளான ஒன்பதாவது நாள் வழிபடுவதுதான் ஆயுத பூஜை. துர்க்கை அம்மனுக்கும் மகிஷாசுரனுக்கும் இடையே எட்டு நாட்கள் சண்டை நடைபெறுகிறது. எட்டு நாட்கள் கழித்து ஒன்பதாவது நாள் மகிஷாசுரனை வதம் செய்கிறாள் துர்க்கை. இந்த நாளையே துர்கா பூஜை என்றும் ஆயுத பூஜை என்றும் அழைக்கின்றனர். ஒன்பது நாட்கள் சண்டை மகிஷாசுரன் வதத்துடன் வெற்றி பெறுவதால் பத்தாவது நாளை Vijayadashami என்று கொண்டாடுகிறோம். நவராத்திரியின் ஒன்பது நாட்கள் கொண்டாட்டத்தின் பொழுது பலரும் தங்கள் வீடுகளில் கொலு வைத்து பலகாரங்கள் சமைத்து அக்கம் பக்கத்தினருக்கு அதனை பிரசாதமாக அளித்து கொண்டாடி வருகின்றன. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை குறிக்கும் வகையில் வழிபாடு செய்யப்படுவது வழக்கம். அதன்படி ஒன்பதாவது நாளில் தேவி சரஸ்வதியை வழிபடும் காரணத்தால் அன்று சரஸ்வதி பூஜை என்றும் அழைக்கப்படுகிறது. ஆயுத பூஜை கொண்டாடுவதற்கான புராண பின்னணியை பார்க்கலாம். கொடியன் மகிஷாசுரன் தனது படையுடன் இணைந்து தேவி சாமுண்டேஸ்வரியை அழிக்கும் நோக்கத்துடன் சண்டையிட்டு வந்தான். இறுதியாக மகிஷாசுரன் செய்யும் அக்கிரமங்களை பார்த்து ஆக்ரோஷமாக அவதாரம் எடுத்தால் அந்த அவதாரமே துர்க்கை அவதாரம். தனது கூர்வாள் போன்ற ஆயுதங்களை கொண்டு மகிஷாசுரனை வதம் செய்தான். இதன் காரணமாக ஆயுத பூஜை வழிபாடு காலம் காலமாக நடத்தப்படுகிறது என்று புராண கதைகள் சில கூறுகிறது. மேலும் பிற புராண கதைகளில் குருக்ஷேத்ரா போருக்கு புறப்பட்ட அர்ஜுனன் தனது ஆயுதங்களை பிரயோகித்து போர் புரிந்தார். அந்த போரில் அவர் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து இத்தினம் கொண்டாடப்படுகிறது. எப்படி ஆயுத பூஜை நாளன்று வழிபாடு நடத்துவதுன்னு பார்க்கலாம் வாங்க. நவராத்திரியின் எட்டாவது நாளுக்கு பிறகு ஒன்பதாவது நாளில் அனைத்து ஆயுதம், உலோகங்களால் ஆன பொருட்கள், வாகனம் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபடும் இயந்திரங்கள் என அனைத்தையும் நன்கு சுத்தம் செய்து அதற்கு குங்குமம் போட்டு வைத்து வழிபாடு நடத்தப்படும். பள்ளி மற்றும் கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்கள் தங்களின் புத்தகம், பேனா, பென்சில் என அனைத்தையும் சாமி படம் முன்பு குங்குமம் போட்டிட்டு நான்கு முனைகளிலும் மஞ்சள் போட்டு வைத்து வழிபடுவார்கள். வண்ணம் மற்றும் வாசனை நிறைந்த பூக்களால் சாமி படங்களுக்கு அல்லது விக்கிரகங்களுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு நடத்தப்படும். பிறகு பொறி, பழங்கள், இனிப்பு என பல வகை பலகாரங்களை சாமிக்கு படையல் அளிப்பது வழக்கம். ஆயுத பூஜை என்று அறிவாற்றல் அள்ளி வழங்கும் சரஸ்வதி தேவி, தூய்மை உள்ளத்தை வழங்கும் பார்வதி மற்றும் செல்வச் செழிப்பை அளிக்கும் தேவி லட்சுமி ஆகியோரை தவறாமல் வழிபட வேண்டும். இந்த நாளின் வழிபாட்டில் துன்பங்களும் தடைகளும் நீங்கி கல்வி, தொழில் மற்றும் வாழ்க்கையில் நல்லதையே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று பெண் தெய்வங்களிடம் வழிபடுவது நன்மையே உண்டாக்கும்.
இதுதாங்க, இப்படி தாங்க Sarasvathi Pooja, Ayudha Pooja மற்றும் Vijayadashami கொண்டாடுவதற்கான காரணங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.